நான் பேசிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருங்க, நான் பேசிட்டு கூப்பிட்றேன்.
சார், ஒரு
நம்முடைய உண்மைத்தன்மை. முன்னெல்லாம் கெட்டவனை பார்த்தா அவங்க கூட சேராத, எல்லாம் வம்பில் மாட்டி விட்டுருவான்னு சொல்லுவாங்க. இப்போ அதே வார்த்தையை நல்லவனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அவன் கூட சேராத, அவன் ரொம்ப நல்லவன், ஏதாவது வம்பில் இழுத்து விட்டுருவான் அவனைய அப்படின்னு. அந்த அளவுக்கு நமக்குள்ள இருந்த பிறழ்வு அதிகமாயிடுச்சு. அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. ஏன்னா அது நான் கண்டுபிடிச்ச பொண்ணு. அது எப்படின்னா, சசி இருக்கானே, எதை கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் நொட்ட சொல்லுவான். நாடோடிகளில் ஹீரோயின் தேடணும் ஹீரோயின் தேடணும்னு சொல்லி நானும் கதிரும் தேடுறோம் தேடுறோம் தேடுறோம். ஒரு 2 மாதமாக தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பொண்ணை கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி கதிர் வந்து ஒரு வீடியோ பண்ணிட்டான். வீடியோ பண்ண பிறகு நைட்டு ஒரு 2 மணிக்கு நான் முழிச்சிருக்கேன். டக்குன்னு எந்திரிச்சு, என்ன சகோ முழிச்சிருக்கீங்க? இல்லை சகோ, நைட்டு படக்குன்னு முழிச்சு பார்த்தா அந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். படக்குன்னு முழிச்சு பார்த்தா நல்லா இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பிடிக்கணும்ல எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம். திடீர்னு பார்க்குறது, திரும்பி பார்க்குறது, இப்படியெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணு பிடிச்ச மாதிரி இருக்கா மூஞ்சி அப்படின்னு. அது கடைசி பாருங்க, எனக்கே பேரா வந்து நிற்கிது.
நல்லா நல்லா நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கான இடம் பெரிய இடம் இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் முந்தா நாள் நான் படம் பார்க்கும்போது கூட என்னை அறியாமல் நாங்கள் தான் ஸ்க்ரீனில் நிற்கிறோன்றதை தாண்டி எனக்கு ஜிவ்வுன்னு தூக்குச்சு. அம்மா ஒரு சத்தம் கொடுப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிடுவாங்க. அந்த இடம் என்னை அறியாமல் அப்படியே எடுத்துகிட்டு போச்சு. அதுதான் ஒரு சில இடத்துல ஒரு சிலவங்க நிற்கணும். அவங்க நின்னாதான் அது படைப்பு, அவங்க நின்னாதான் அதுக்கு உயிர் வரும். அப்பா பாரதிராஜா அப்பாவோட நடிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸு மனோஜ் படம் பார்த்துட்டு சொன்னான், இல்லைடா நீ அப்பா கூட நிற்கும் போது அவரையே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கடா, அது தெரியுதுடா அப்படின்னு. வேறு என்னடா பண்ணுறது, அப்படிதான் இருந்தது. அந்த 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 4 நாட்கள் 5 நாட்கள் அவரோட நிற்கும்போது இருந்த அந்த சக்தியும் அந்த மகிழ்ச்சியும் அதுக்கு அளவே இல்லை. நந்தாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என் பிள்ளைங்க வாங்க, நீ வாடா, என் பிள்ளைங்களாவே இருந்தாங்க. இதில் வேற என்னன்னா ஓடி வந்து 2 பேர்த்தையும் தூக்குன்றுவார். ஒரு பக்கம் எனக்கு வெயிட் இழுக்கும், இன்னொரு பக்கம் ஈஸியாக தூக்கிடுவார். இது மூத்த பிள்ளை வளர்ந்துருச்சு இப்போ கொஞ்சம். வாடா. இவன் நானா, என்னுடைய சின்ன வயது நானா நடிச்சிருக்கேன். அற்புதமான ஒரு நடிகன், ரொம்ப பெரிய தளம் இருக்குது. பிள்ளைங்க என்ன ஏதாவது பேசுறியா? வா பேசு, 2 வார்த்தை பேசு, வா வாடா பேசு, பேசுடா, அந்த பேசு பேசு,
சமுத்திரக்கனி அங்கிள் வந்து ரொம்பவே கேர் பண்ணிக்கிட்டாங்க.
பேசுங்க, பேசுடா, உனக்கு என்ன தோணுதோ பேசு.
இந்த மூவியில் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் நந்தா பெரியசாமி அங்கிள் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
அவ்வளோ நீ பேசு, இல்லைன்னா உன்னை மறந்துடுவாங்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன். பேசு, திக்காம பேசணும். இது நீங்களாம் நல்லா பேசுவீங்க.
ஹாய்.
ஹை.
எங்கள் அம்மா அப்பா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஜாலியாக.
வேற போதுமா? சரி, அண்ணன் கொடு.
முதலில் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த நந்தா பெரியசாமி அங்கிளுக்கு ரொம்ப நன்றி. சின்ன வயசுல நான் டிவி பார்க்கும்போது விஐபியில் சமுத்திரக்கனி அங்கிள் ஓட சீன் பார்ப்பேன். இப்படி ஒரு அப்பா இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்பேன். இப்போ அவர் வாயாலேயே என்ன பெருமையாக சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருக்கு. Thank you so much uncle. Thanks.
ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. என் அண்ணன் தம்பிராமை அண்ணன், அதாவது ஒவ்வொரு படைப்புலையும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும்போது ஒரு தீ பத்தும், அது இதுலேயும் இருக்கும். சரண் சார் சொன்ன மாதிரி அந்த 60% வந்து திட்டுறதை மொத்தமும் டைரக்டர் வந்து அவர் மேலே தான் வச்சுருப்பார். அவர் திட்டுறது தான் ஜனங்க திட்டுவாங்க. அந்த கேரக்டர் அவர் வந்து ஒரு என் மனைவியின் இடத்துல இருந்து பேசுகிற ஒரு கேரக்டர் வருவார். அற்புதமான அண்ணன் கூட நின்னாலே போதும், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். கவிஞர் சினேகன் சார், சார் எனக்கு உங்களை அறிமுகப்படுத்தலை சார். தம்பி சுகு, முன்னாடியெல்லாம் சுகுட்ட ஒரு பதட்டம் தெரியும். ஆனால் இப்போ ரொம்ப அசால்ட்டாக கையாளுறான் கேமராவை. ரொம்ப சாதாரணமாக சுகு இந்த படத்தில் கேமரா, சுகுவோட கேமராவில் ஆக்சுவலாக சாட்டையில் பதிவானோம். அதற்கு பிறகு ஹரிசார் படத்தில் பதிவானோம். இப்போ இந்த படத்தில் ஏன்னா அவனுடைய கேமராவில் நிற்கிறதுக்கே, கேமரா முன்னாடி நிற்கிறதுக்கே அவ்வளோ.
பின்னாடி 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 வாங்கண்ணா, பின்னாடி வாங்கண்ணா. Sir look sir.